வணக்கம். ஆண்டிமடம் அருகே அன்னங்காரங்குப்பத்தில் ஆறு மாத காலமாக குடிநீர் வராததை கண்டித்து பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டம் நடத்தியதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடம் அருகே விளந்தி ஊராட்சிக்குட்பட்ட அன்னங்காரக்குப்பத்தில் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இவர்களுக்கு மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி மூலம் குடிநீர் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. இந்நிலையில் போர்வெல்லில் அமைக்கப்பட்டிருந்த மின் மோட்டார் கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்பு பழுதான நிலையில் இதுவரை சீரமைக்கப்படவில்லை. இதனால் அப்பகுதி மக்களுக்கு சுமார் ஆறு மாத காலமாக குடிநீர் விநியோகம் செய்யப்படவில்லை. குடிநீருக்காக கிராம பொதுமக்கள் சுமார் நான்கு கிலோமீட்டர் தூரம் சென்று தண்ணீர் எடுத்து வரும் சூழல் ஏற்பட்டு மிகவும் பாதிப்புக்கு ஆளாகியிருந்தனர். இது குறித்து ஊராட்சி நிர்வாகம் மற்றும் அதிகாரியிடம் பலமுறை புகார் செய்தும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதனிடையே ஆத்திரமடைந்த பகுதி பொது பொதுமக்கள் திடீரென சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இது குறித்து சம்பவம் அடைந்த ஆண்டிமடம் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்றபோது பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி உரிய நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்ததன் பெயரில் பொதுமக்கள் சாலை மறியல் கைவிட்டு கலைந்து சென்றனர். இதனால் ஸ்ரீ முஷ்ணம் ஆண்டிமடம் மெயின் ரோட்டில் சுமார் ஒரு மணி நேரத்துக்கு மேலாக போக்குவரத்து பாதிக்க பாதிக்கப்பட்டது. டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.